நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் நல்லவர்கள் யாரும் கெட்டு போகவே மாட்டார்கள் சார். ஆனால் நல்லவர்களுடன் கெட்டவர்கள் சேர்ந்தாலும் அந்த கெட்டவர்களையும் புனிதத்துவப்படுத்திடுவாங்க சார். அவர்களும் நல்லவர்களாக மாறிவிடுவார்கள் சார். பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும். நல்லவர்களுடன் சேர்ந்த கெட்டவர்களும் நல்லவர்களாக ஆக்கப்படுவார்கள் என்பதை மறக்கவே கூடாது. அதே மாதிரி தான் சார் உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த சனி பகவான் இருக்கார் பாருங்க, அவர் வந்து முழு பாபர். உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் மட்டும் சுபத்துவமாக இல்லை என்றால் அந்த சனி தசை காலங்களில் மிகப்பெரிய சொல்லொன்னா துயரத்தை கொடுக்காம விடாது சார். அதுவும் அந்த சமயத்தை ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனிலாம் வந்து அந்த சனி தசையும் பாவத்துவமாக அமர்ந்ததுன்னா இவர்களுடைய கதை டோட்டலாக காலி பண்ணி சொல்லொன்னா துயரத்தை கொடுத்து கர்மாவை அனுபவிக்காமல் விடாது சார். அதனால தான் ஒரு ஜாதக கட்டத்தில், உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி பகவான் மட்டும் சுபத்துவமாக இருக்காரா பாருங்க. சனி தசை வருதுன்னாக்கா சனி பகவான் சுபத்துவமாக இருக்கணும், நல்ல சுபருடன் சேர்ந்திருக்கணும் சார். சுபருடைய பார்வை சேர்க்கை பெற்றிருந்த அற்புதமான வாழ்க்கையை கொடுக்காம விடாது சார். சார் அதற்காக தான் என்றைக்குமே நான் பல வீடியோவில் சொல்கிறேன், என்னன்னு தெரியுங்களா சார்? லக்னாதிபதி எந்த நிலையிலும் பழுதடைந்து இருக்கவே கூடாது சார். லக்னாதிபதி லக்னம் இந்த ரெண்டுமே பியூரிட்டியாக கிளாரிட்டியாக பல பல பலன்னு அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு இருக்கணும் சார். இதுதான் முதல் விதி. ஒரு ஜாதகம் நல்ல ஜாதகமா அப்படின்னு பார்க்க சொல்லவே முதல்ல லக்னத்தையும் லக்னாதிபதியும் தான் பார்ப்பார். ஒரு நல்ல ஜோதிடர் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக லக்னம் நல்லா இருக்கா, லக்னாதிபதி நல்லா இருக்கா, அதற்கடுத்து எட்டாம் வீடு நல்லா இருக்கா, ஏன்னா ஆயில் இருக்கணும் இல்லையா? இந்த மூன்று ஸ்தானங்களை பார்த்த பிறகு தான் சார் அடுத்த ஸ்டெப்புக்கே வரணும் அவர். இதுதான் ஒரு நல்ல ஜோதிடனுக்கு அழகு. லக்னம், லக்னாதிபதி, அதற்கடுத்து எட்டாம் வீட்டு அதிபதி. இந்த நிலைப்பாடுக்கு அடுத்து தான் சார் அவர் ஜாதகத்தை பார்ப்பாரு. அதற்கடுத்து உங்க ஜாதக கட்டத்தில் மகிழ்ச்சிகரமான வாழ்வு மிகப்பெரிய அளவில் அள்ளி தரணும்னாக்கா கண்டிப்பாக சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கணும் சார். முதல்ல அதாவது சனியும் குருவும் சேர்ந்து அமர்ந்திருக்கணும், அல்லது குரு சனி பார்வையில் இருக்கணும், அல்லது சனி பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, குருவாவது சனியை பார்க்கணும் சார். இந்த மூன்று நிலை இருக்கு சார். மூன்று நிலையில் தான் சனி சுபத்துமாக்கப்படுவார். ஒன்று சனி குடன், இந்த சனி பகவானுடன் சேர்ந்து நல்லவன் மன்னவன் பொன்னவன் சொல்றோம் இல்லையா, குரு, இந்த குரு சேர்ந்து அமர்ந்திருக்கணும் உங்க ஜாதக கட்டத்தில். அல்லது அந்த மன்னவன் பொன்னவன் சொல்ற அந்த குரு கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை நேரடி பார்வை பார்க்கணும் சார்.
இது ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரடி பார்த்தாலும் சனியை சுபத்துவமாக்கிடுவாங்க சார். ஆக மொத்தத்தில் குரு கெட்டவனை சுபத்துவமாக்கப்பட்டு இவர் பலம் இழந்துருவார் சார் ஜாதக கட்டத்தில். ஆனால் தான் ஒரு ஜாதக கட்டத்தில் குரு சனி சேர்ந்திருக்கா, இவர் என்ன கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பலனை, அளப்பரிய பலன்களை கண்டிப்பாக அள்ளி கொடுப்பார் சார். சனி கொடுக்க யார் தடுப்பார், எவர் தடுப்பார்? அப்போ இந்த குரு சனி சேர்ந்து உங்க ஜாதக கட்டத்தில் சேர்ந்து அமர்ந்திருந்தா எப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும் தெரியுங்களா உங்களுக்கு? சிறப்பான அற்புதமான வாழ்க்கை, அற்புதமான சிறப்பான குடும்பம், அற்புதமான சிறப்பான பிள்ளைகள் பிறப்பாங்க சார். சிறப்பான வேலை, சிறப்பான பொருளாதார உயர்வு, நல்ல தகப்பன் கிடைப்பான் சார். முதல்ல குரு சனி சேர்ந்தா நல்ல தகப்பன், குரு சனியை பார்த்தாலும் நல்ல தகப்பன், அந்த நல்ல தாய், அரசு வேலை, கவர்மெண்ட் வேலைலாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சார். அதுலேயும் இந்த சூரியனும் சுபத்துவமாக்கப்பட்டு சனியும் சுபத்துவமாக்கிட்டா அற்புதம். அரசு வேலையில் கவர்மெண்ட் வேலை நிச்சயம் உண்டு. நல்ல செயல்கள், நல்ல எண்ணங்கள் இருக்கும் சார். முதல்ல சனி யாரோட ஜாதக கட்டத்தில் சுபத்துவமாக இல்லையோ அவர்களுக்கு பொறாமை குணம் அதிகமாக இருக்கும். அதுவும் லக்னத்திலேயே சனி இருந்து சுபத்துவமாக்கப்படலைன்னு வைங்க, அது சுபரோட பார்வையோ சுபரோட சேர்க்கையோ இல்லை என்றால் கண்டிப்பாக அந்த ஜாதகன் கொஞ்சம் பொறாமை குணம் இருப்பாருன்னு அர்த்தம். அந்த சனியை மட்டும், அந்த சனி பகவானுடன் குரு சேர்ந்திருந்தா ரொம்ப நெருங்கி இருக்கக்கூடாது சார். ரொம்ப நெருக்கமாக இல்லாமல் ஒரு 15 டிகிரி 12 டிகிரிக்கு மேலே இருந்தால் சிறப்பு. அப்படி இருந்தால் தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி பகவான் கொடுக்கக்கூடிய யோகம் சனி கொடுக்க எவர் தடுப்பார்ன்ற மாதிரி இருக்கும். நல்ல வாழ்க்கை சார், அற்புதமான சிறப்பான வாழ்க்கையை நிச்சயம் கொடுப்பார் சார். அதனால தான் சனி பகவான் பலம் பெற்று சுபத்துவமாக இருந்தது தான் இன்னும் அற்புதம் உங்கள் ஜாதக கட்டத்தில். அப்போ குரு சனி இணைவு எந்த நிலையில் இருக்கிறது உங்கள் ஜாதக கட்டத்தில் என்பதை பொறுத்து தான் உங்களுக்கு வாழ்க்கை வரலாறு எழுதப்படும் சார் அதில். அப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு சனி இணைவு சிறப்பான பலன்களை அள்ளித்தர வேண்டும் என்றால் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருக்கும். எப்படி தெரியுங்களா? ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கணும் சார், அல்லது மிதுன ராசி, அல்லது கடகம் துலாம் ராசியில குரு சனி சேர்ந்திருக்கணும், அல்லது கன்னி மீனம் குரு சனி சேர்ந்திருக்கணும், அல்லது குரு பார்வை பட்டிருக்கணும், தனுசு, இந்த இடங்கள்ல குரு சனி சேர்ந்திருக்கணும் சார். இதெல்லாம் சிறப்பான முதல் தரமான யோகத்தை அள்ளி கொடுக்கும் சார்.
அதற்கடுத்து இது வந்து முதல் தரம். இந்த ராசிகளில் அமர்ந்து குரு சனி உங்கள் ஜாதக கட்டத்தில் பார்வையோ இல்லை இணைந்தோ இருந்திருந்தாக்கா கண்டிப்பாக முதல் தரமான யோகத்தை கொடுக்காம விடாது சார். அதற்கடுத்து பாருங்க, உங்களுக்கு குரு சனி இணைவு பார்வை இருந்தாலும் சரி, சேர்க்கை இருந்தாலும் சரி, மேஷம், விருச்சிகம், மகரம், கும்பம், சிம்மம் இந்த இடங்கள்ல குரு சனி இணைவு இருந்தாக்கா குரு சனி இணைவோ அல்லது பார்வையோ பெற்று உங்க ஜாதக கட்டத்துல குருவுடன் இணைந்தோ குரு பார்வையோ சனிக்கு கிடைத்திருந்தால் கண்டிப்பாக பாதி அளவு பலன் கண்டிப்பா நிச்சயம் உண்டு சார். இவர்களுக்கு கொடுக்காம விடாது கண்டிப்பாக. ஏனென்றால் சனி சுபருடன் சேர்ந்தாலே அதனுடைய பாவத்துவத்தை இழந்துருவார் சார். கெட்டவன் நல்லவனாக மாற்றப்படுகிறார். இதுதான் இந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கணும் நீங்க. உங்க ஜாதக கட்டத்தில் குரு சனி ஒருத்தர் ஒருத்தர் பார்வை செய்கிறார்னு வைங்க, இரண்டாவது தரமான பலன்களை நிச்சயம் கொடுக்கும் சார். இரண்டாவது நிலை யோகம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சார் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிலேருந்து மிதுன ராசியில சனி பகவான் இருக்கார். தனுசு ராசிலேருந்து குரு பார்க்குறார், அற்புதம். மீன ராசிலேருந்து கன்னி ராசியில் இருக்கக்கூடிய குரு வந்து சனியை பார்க்குறார். மீன ராசியில குரு, கன்னி ராசியில சனி பகவான். இப்படிப்பட்ட பார்வை அமைப்பு இந்த பார்வை பெற்ற குரு பார்வை பெற்ற சனி பகவான் மிகப்பெரிய அளப்பரிய பலன்களை நிச்சயம் வழங்குவார் சார். குரு பார்க்க கோடி குற்றம் தீரும், குரு பார்க்க கோடி புண்ணியம் சார். நல்லவன் சார், மன்னவன் சார் அவரு. அப்போ குரு மட்டும் சனியை பார்க்குறாருன்னு வைங்க, அது எப்படி சார்னு கேட்டிங்கனாக்கா, ஐந்தாம் பார்வையா சனியை மட்டும் பார்ப்பார் சார். ஒன்பதாம் பார்வையா அந்த சனி பகவானை மட்டும் பார்ப்பார். அப்படிப்பட்ட பார்வை கிடைத்தாலும் சனி பகவான் சுபத்துவமாக்கப்படுகிறார். அல்லது சனி பகவான் மூன்றாம் பார்வையா குருவை பார்ப்பார். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கான்னு பாருங்க சார். இதெல்லாம் வந்து எந்த விதத்திலேயாவது அந்த சனி பகவானுக்கு குருவினுடைய தொடர்பு இருக்கப்பட வேண்டும். குருவினுடைய தொடர்பு இருக்குதா பாருங்க. அப்படி இருந்ததே என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக சனி தசை வரும் காலங்களில், சனி புத்தி வரும் காலங்களில் நிச்சயம் நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுத்தே தீரணும் சார். இதனால தான் வந்து நான் நிறைய ஜாதகத்தில் சொல்கிறேன், லக்னாதிபதியினுடைய அளவை பொறுத்து, அதனுடைய பலத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை வரலாறு எழுதப்படும். உங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அதுதான் சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும் சார். உங்களுக்கு உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய கர்ம வினைகள், குரு பார்க்க அந்த கெட்ட கர்ம வினைகள் எல்லாம் டோட்டலாக வந்து குறைக்கப்படும். அவரவர் வினை அவரவருக்கு, எவருக்கு எவர் உதவி, இதுதானே நிதர்சனமான உண்மை. அவரவர்கள் செய்த கர்மா நிச்சயம் அவர்களுக்கு வேலை செய்தே ஆகும் சார். அது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா, உங்களுடைய செயல்கள், எண்ணங்கள், நீங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களில் வாழ்க்கையை வாழ்கிறீர்கள், எப்படிப்பட்ட செயல்களில் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறீர்கள், மற்றவர்களை கெடுத்து நீங்கள் வாழ்கிறீர்களா அல்லது நீங்கள் கொடுத்து வாழ்கிறீர்களா, எதை பொறுத்து தான் சார் உங்களுடைய கர்ம வினையே நிர்ணயிக்கப்படும். மற்றவர்களுடைய மனசை கெடுத்து அவர்களை அழ வைத்து அவர்களை துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி வாழ்பவர்களுக்கு கண்டிப்பாக அதே கர்ம வினைகள் கண்டிப்பாக தொடரும். அவர்கள் நிச்சயம் அந்த கர்ம வினையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால்தான் உங்க ஜாதக கட்டத்தில் குரு சனி இணைவு இருந்தால் கண்டிப்பாக அது முதல் தர யோகத்தை கொடுக்க போதா, இரண்டாவது தரமான யோகத்தை கொடுக்க போகிறதா, மூன்றாவது தர வரிசை யோகத்தில் இருக்குதான்னு பார்த்துங்க. குரு சனி சேர்ந்திருந்தா முதல் தரமான யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். குருவும் சனி ஒன்றுக்கொன்று நேரடி பார்த்து கொண்டால் இரண்டாவது தர வரிசை யோகம்னு வச்சுங்க. மூன்றாவது தர வரிசைனா குரு மட்டும் சனியை பார்த்தோ அல்லது சனி மட்டும் குருவை பார்த்தோ இப்படி இருந்தால் இதுவும் ஒரு யோகமான பலனை தான். பர்சன்டேஜ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆக மொத்தத்தில் குரு சனி ஒருவருக்கொருவர் தங்களுக்குள் கேந்திரத்தில் இருந்தாலும் நல்ல பொருளாதார வளர்ச்சியும் நல்ல பொருளாதார உயர்வையும் நிச்சயம் கொடுத்தே ஆக வேண்டும் சார். சார் நல்லது நல்லது தான் சார், கெட்டது கெட்டது தான் சார். நாற்றம் நாற்றம் தான், மனம் மனம்தான். நாற்றத்தை எந்த மனத்தாலையும் மாற்றவே முடியாது சார். அந்த மனத்தை நாற்றத்தால் மாற்றவே முடியாது சார். சித்தர்கள் எல்லோரும் மனம் நொந்து விரக்தி அடைந்து தான் சார் முக்தி அடைகிறார்கள். கடைசி ஜென்மம் கடைசி ஜென்மன்றமே, கடைசி ஜென்மம் சாதாரண ஜென்மமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு இது கடைசி ஜென்மமாக இருக்க வேண்டும் கடவுளேன்னு வேண்டுறீங்க இல்லையா? கடைசி ஜென்மம் என்பது சுகமாக செல்வதல்ல. கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு இன்னும் நிறைய பட்டு பட்டு தான் கடைசி ஜென்மம் உங்களுடைய கடைசி ஜென்மமாக கண்டிப்பாக இருக்க முடியும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. கடைசி ஜென்மம் சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆமாம், அதனால தான் நேர்களே உங்கள் ஜாதக கட்டத்தில் கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் கேதுவுடன் இணைந்து 12ஆம் இடத்தில் இருந்தாலும் கடைசி ஜென்மம் சொல்லுவாங்க. அதை குரு பார்க்க கோடி புண்ணியம் சார் உங்களுக்கு. ஆனால் தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு சனி இணைவு இருக்கான்னு பாருங்க. அது எப்படிப்பட்ட இணைவில் இருக்குன்னு பாருங்க. நல்ல சுபரோட சேர்ந்து, சுக்கிரனோட சேர்ந்து அல்லது குருவுடன் சேர்ந்து இப்படிப்பட்ட சுபருடைய பார்வையோ சுப கிரகங்களுடைய சேர்க்கையோ இருந்ததே என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக சனி தசை மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் அளப்பரிய பலன்களை கொடுக்காம விடாது சார். மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து சனி கொடுக்க யார் தடுப்பார் என்ற அளவிற்கு உங்களுக்கு அளப்பரிய பலன்களை நிச்சயம் வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.